உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது புரியுதா இதை உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு தைரியமா போய் சொல்லு உன்னை யாரும் ஒண்ணு செய்ய மாட்டாங்க பரவாயில்லப்பா நான் ஒண்ணுமே சொல்லல உங்கள எல்லாம் ஏன் பா போலீஸ் தேடுறாங்க தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்களே அது ஏன்ப்பா உங்களை கண்டா சுட்டுடுவேன் கொன்னுடுவேன் சொல்றேன் ஏன்ப்பா யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா चली <s1> ॿुध <coughs> ோ யாரிச்சாரோ வளரும் பெறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே அழுதா மனசு தாங்காதே அழுதா மனசு தாங்காதே

சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே

पकड़ पुलिस इस स्टैंड पर रेमिना oh. हट पुलिस आए चल चल मेरे ना सो जा रेला अरे मुंबई ले मेरे एडमा करके होंगे गाली पड़ेगा ना पक्का कुटा को गाली पड़ेगा ना फुटपाथ खाली करो क्या बोलता है? है क्या बोलता है वो आइले शिवा देते सर हाँ। क्या गाली दिया बोलो भी हा रामदादा बोल मत जी 자. <midst homepage> 음, 아. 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 b a 아. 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 मारना है मुझे मारना है मारो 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 मारोनी मारो। मारो। शत्रु क्या वो क्या बोलता है वो क्या बोलता है वो वो मद्रासी साहब मालूम नहीं अरे मद्रासी मेरी भाषा में बोल साला मार का के भी नहीं चलो झोपड़ी का कीड़ा நான் no? திறக்க முடியாத காச்சல் ரெண்டு தடவை சொன்னாலும் கடலுக்கு போறேன் கடலுக்கு போறேன் நீங்க வந்து உங்களை வேற ஆளே கிடையாது அந்த பாண்டி துரக்கி உடம்பு முடியலன்னு கொடுத்த சொல்லல அந்த தாயார் செத்து போயிட்டாங்க அடக்கம் பண்ண காசு இல்ல

நாலு பேருக்கு உதவுன்னா எதுவுமே பாவம்ல சரிங்களா பாப்போ கூப்பிட்டு போல முத முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத

உள்ள ஆமா இருந்து இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு துரம் நம்மள அதுக்கு என்ன பண்றது எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம் நீ தான் மூட்டை மூட்டையா உப்ப கட்டி தண்ணியில தள்ளிட்டியா எப்படி சரக்கு எடுக்கிறது சரி தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும் ఏనావో ననేయ ననజా కరయం కరంజా ట్యూబ్ ಮೇಲೆ వరు యుహూ పలానదు మేలే వెలో నీ పెరియాల్ నేను ఏయ్ ఉద క్యా కర రహావ్ జడి పోయి

என்ன என்னப்பா இவ்வளவு தொழில் பண்றீங்களே அதுக்கு உண்மையான கிட்ட உதவியை தேடி வர்றாங்களே அவங்களுக்கு வச்சுங்க என் கூலி இருநூறு தானே தானே நான் எடுத்துக்கிட்டேன் எனக்கும் செல்வாக்கும் இது உங்களுக்கு எங்கடா எங்கன்னு கேட்காதா ஒன்றான் எடுத்து கூட்டு பா.